எங்க ஒருத்தர் ரிச்சால தொலைஞ்சு போன தான் பையன் போஸ்ட ஒட்டிக்கிட்டு கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமா தொலைஞ்சு போன தான் பையனை தேடுறதே வேலையா வச்சிருக்காரு. அப்ப தெரியாதனமா ஒருத்தனோட கார்ல லைட்டா மோதிட்டாரு. லைட்டா ஸ்கிராச் மாதிரி தான் இருக்கு. ஆனா அதுக்குள்ள இருந்தவன் கோவப்பட்டு வெளியே வந்து அசிஸ்டன்ட் கிட்ட பேஸ்பால் பேட்டை வாங்கி நேரா இவர் அடிக்கிற மாதிரி வரான். ஆனா டக்குன்னு பக்கத்துல இருந்த இவரோட வெஹிக்கிளை டேமேஜ் பண்ணிட்டு பதிலுக்கு பதில் சரியா போச்சுன்றான். கூட அந்த அசிஸ்டன்ட் என்ன இவர் இப்படி எல்லாம் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறா. கொஞ்ச நேரத்துல அந்த பெரியவர் போனதுக்கு அப்புறமா தான் இவனுக்கும் மனசுக்குள்ள ஊத்திட்டே இருக்கு, நம்ம ஏன் இப்படி பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகேன்னு சொல்லிட்டு கொஞ்ச தூரத்துல பாத்தீங்கன்னா பேன் கேக் கடை இருக்கு. அங்க போய் பார்த்தா அந்த மிஸ்ஸிங் போஸ்ட் மறுபடியும் இங்கேயும் ஒட்டி வச்சிருக்காங்க. என்னடா இது எந்த கடையிலயும் ஓட்டல, இவங்க கடையில மட்டும் ஒட்டி வச்சிருக்காங்களேன்னு சொல்லிட்டு ஆச்சரியமா பார்த்துட்டு இந்த பேன் கேக்கை வாங்கி சாப்பிடும் போது தான் ஒண்ணு ஞாபகம் வருது. இவனை சின்ன வயசா இருக்கும்போது அவங்க அம்மா இந்த மாதிரி பேன் கேக் கடை வச்சிருப்பாங்க. அப்ப ஒரு கேக்கை சாப்பிடும் போது இவனை வந்து கடத்தி கொண்டு போய் வித்துட்டு இருப்பாங்க. சோ அப்போத்துல இருந்தா இந்த பையனோட அப்பா அம்மா இவனை தேட ஆரம்பிச்சிருப்பாங்க. இந்த பேன் கேக் விற்கிற லேடி தான் இவரோட உண்மையான அம்மா. இதெல்லாம் இவன் ரீகால் பண்ணிட்டே இருக்கும்போது டக்குன்னு நாலு பொறிக்கு பசங்க வந்துட்டு கடையை அடிச்சு உடைக்கிறாங்க. என்ன ஏதுன்னு கேட்டாலும் ஒண்ணுமே சொல்லாம கடையை மட்டும் அடிச்சு உடைக்கிறாங்க. நாங்களே இந்த கடையில இருந்து வர வருமானத்தை வச்சுதான் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி கெஞ்சுறாங்க. இவன் கையில போட்டுக்க டேட்டாவை சென்ஸ் பண்ணிட்டு இவன் தான் என் பையனா இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வீட்டு பாத்திரம் எல்லாத்தையும் கொண்டு வர சொல்றாங்க. இந்த பொறிக்கு பசங்களும் கடையை அடிச்சு உடைச்சதுக்கு இப்படி ஒரு ட்ரீட்டான்னு சொல்லிட்டு இவனுங்களுக்குள்ளவே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. போயிட்டு தப்பா தட்டி கேட்கலாம்னு சொல்லி பாக்குறாரு. ஆனா அந்த பொறுக்கி பசங்க இவர நாலு தட்டு தட்டி கையை முடிக்கிறாங்க. அப்பதான் இதை பார்த்த இவரோட பாடி கார்ட்ஸ் வந்து இவருக்கு ஹெல்ப் பண்றாங்க. இந்த சமயம் கரெக்டா என்ட்ரி கொடுத்த இவரோட அப்பா தப்பா புரிஞ்சுக்கிட்டு ரைட்டா காரை ஸ்கிராச் பண்ணதுக்கே என்னோட ரிச்சாவை உடைச்சிட்டு இப்ப கடையை வச்சு காலி பண்ணிட்டு இன்னும் என்னெல்லாம் பண்ண போறீங்கன்னு சொல்லிட்டு காலில் விழுந்துறாரு. ஃபர்ஸ்ட் அப்பான்னு சொல்லி கட்டி பிடிக்கிறான். அதுக்கப்புறம் நடந்த விஷயம் எல்லாத்தையும் ஷார்ட்டா சொன்னதுக்கு அப்புறமா ஃபேமிலியா ஒண்ணு சேர்றாங்க.